ஓ நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் கும்பராசிக்கு ஒரு சிறப்பு தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ கும்பராசிக்கு ஏழரை சனியின் ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்குது. அதுவும் ராசிக்குள்ளே ஜென்ம நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்திலே பயணமாகி கொண்டிருக்கிறார். அந்த ஏழரை சனியிலே ஜென்மச்சனி ரொம்ப பாடுபடுத்தும். போன ரெண்டரை வருஷம் ஒரே விரயம். சுப விரயமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தப்பிச்சுக்கிடுவீங்க. கடன் வாங்கி தேவையில்லாத செலவு பண்ணிங்கன்னா இப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் பாடாப்படுத்தியிருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி என்பவர்களுக்கு அந்த நட்சத்திரத்து மேலே சனி பகவான் பயணமாகி கொண்டிருக்கிறனால நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ரெண்டரை வருஷமாக ரொம்ப ரெண்டு வருஷமாக பெரிய இழப்பு, தொழில் இழப்பு, மரியாதை இழப்பு, மதிப்பு இழப்பு, குடும்பத்தில் பிரச்சனை, பிரிவினை, பங்குதாரர்கள் மோசடி, கொடுத்த இடத்துல வருமானம் இல்லை, பணம் கொடுத்த இடத்துல திருப்பி வரலை, வழக்குகள், அவமானங்கள் அப்படின்னு நிறைய சந்தித்து கொண்டிருக்கிற கும்பராசி என்பவர்களுக்கு விடிவு காலம் வந்துவிட்டது. ஜென்மச்சனி முடியுடைய தருவாய் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். சனி பகவான் பெயர்ச்சிங்கிறது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மூன்றாம் தேதி பெயர்ச்சியாகிறார். என்ன ஒரு ஆறு மாத காலம் இருக்கிறது. ஆறு மாத காலத்தில் தான் சனி பகவான் முழுமையான பெயர்ச்சி கோச்சாரத்தில் வழியாக நடக்கிறது. அப்போ இப்போவே எப்படி நல்ல காலம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, சனி போகும்போது கொடுத்துட்டு போவார். துன்பங்களிலிருந்து விடைபெற்று உங்களை நிம்மதியாக வைத்திருப்பார். இந்த ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா பாதகச்சனி இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. அப்போ உங்களுக்கு விரயச்சனியில் பெரிய இழப்புகளை கொடுத்த சனி பகவான் அதிலிருந்து விடைபெறக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஜென்மச்சனி முடியும் காலத்தில் கொடுப்பார். இழப்புகள் எல்லாமே சரி செய்யப்படும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். வழக்கிலிருந்து நிரந்தரமாக விடுதலை ஆவீர்கள். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். முழுமையாக குறைக்க மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக கடன் பிரச்சனைகள் குறையும். மனதில் ஒரு தெம்பு ஏற்படும். வீண் பயம் உங்களுக்கு அறவே போய்விடும். எதிலையும் ஒரு உற்சாகமாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த சனி பகவான் கொடுப்பார்.
ஆறு மாதம் இருந்தாலும் சனி பெயர்ச்சிக்கு இன்னும் ஆறு மாத காலங்கள் இருந்தாலும் ஆறு மாதத்துக்கு முன்னகவே முன்னராகவே சனி பகவான் தாம் செயலை சற்று ஒடுக்கி கொண்டு போகும்போது நல்ல விஷயங்களை ஜென்மச்சனி நடக்கக்கூடிய கும்பராசிக்கு அவர் அருள் பாவித்து விட்டு போவார். நல்லது நடக்குங்க. பட்ட துன்பங்களுக்கெல்லாம் விடை காண போறீங்க. இந்த ஜனவரியிலிருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. இப்பவுமே அதுக்குரிய ஆரம்பம் தொடர்ச்சி ஆரம்பித்து விடும். தீபாவளி கழித்து உங்களுக்கு சிறப்பான ஒரு பொற்காலம் அமையும். பாதகச்சனி இருக்கிற சார் நான் ரெண்டரை வருஷமா அப்படின்னு நினைக்கலாம். மார்ச் மூன்றாம் தேதி அவர் பெயர்ச்சியானாலும் மீன ராசிக்குத்தான் போறார். மீன ராசிங்கிறது குருவுடைய வீடு, சமக்கிரகம், நட்பு கிரகம். அந்த சமமான நட்பு கிரகமான முழுமையான சுபக்கிரக வீட்டில் இருக்கிற பாவக்கிரகங்கள் பாவத்தன்மையை போக்கி அதோடைய வாய்ப்புகளை கூட தருவார். பெரிய லெவலில் கெடுதல் இருக்காது. அப்போ மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய துன்பத்தை இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் பெரிய பிரச்சனையை கும்பராசிக்கு கொடுக்க மாட்டார். ஏதோ சின்ன சின்ன வருமானங்கள் தடை ஏற்பட்டாலும், குடும்பத்தில் சின்ன பிரிவினை பிரச்சனை ஏற்பட்டாலும் அது நிரந்தரமான பிரிவினைக்கும் பிரச்சனைக்கும் கொண்டு போக முடியாத அளவுக்கு சின்ன சின்ன துன்பங்களை கொடுப்பார். பாதகச்சனி பெரிய லெவலில் கெடுக்காது. ஜென்மச்சனிலிருந்து விடுதலையே பெரிய விஷயம். ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு பட்ட துயரங்கள் துன்பங்கள் எல்லாமே ஜனவரியிலிருந்து முழுமையாக விலகப் போகிறது. இந்த தீபாவளிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக விலகி ஜனவரி பொங்கலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டில் கும்பராசிக்கு அமோகமாக இருக்கும். பிரமாதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். குருபெயர்ச்சி வேற இருக்கிறது. குருபெயர்ச்சி மே மாதம் வேற குருபெயர்ச்சி நடக்கும். குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறார். அற்புதமான ஒரு பாக்கியஸ்தானத்துக்கு போறார். ஒரு அற்புதமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறனால மூன்றாம் இடத்திலும் நாலாம் இடத்தில் இருந்த குருபெயர்ச்சி அவ்வளவு பெரிய லெவலில் நன்மை இல்லை. ஐந்தாம் இடமான திரிகோணமான பூர்வ புண்ணியத்துக்கு போகும்போது குருவுடைய செயல்பாடும் குருவடியினால் உங்களுக்கு ஏற்படும் நல்ல விஷயங்களும் திருமண வாய்ப்புகள், தடைப்பட்ட காரியங்கள், வீடு கட்டுறது, சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, வியாபாரத்தில் முன்னேற்றம் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிக்கு அப்புறம் படிப்படியாக உங்களுக்கு நல்ல பொற்காலம் வரக்கூடிய அருமையான காலமாக இருக்கிறது. சனி பகவான் மார்ச் மூன்றாம் தேதி பெயர்ச்சியானாலும் அதற்கு முன்னராகவே ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவருடைய கொடு பலன்களையும் கெடு பலன்களையும் குறைத்து நல்ல பலன்களை தந்துவிட்டு செல்வார் என்பது உறுதியாக நம்பலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி.